ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக செழிப்பது எப்படி என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். வேதத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் நல்ல ஒரு செழிப்பை வைத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீதிமொழிகள் 28:25 வாசிக்கும் போது கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் செழிப்பாக ஆசீர்வாதமாக நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உலக பிரகாரமான பெற்றோர் பிள்ளைகள் நல்வாழ்வுக்காக எவ்வளோ பிரயாசப்படுறாங்க, அவங்க முன்னேற்றத்துக்காக அவங்க கரிசனையாக செயல்படுறாங்க. அதே போல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். கல்வாரியின் மூலமாக நமக்கு மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். நாம் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை கொடுக்கிறவர் என்று பார்க்கிறோம். பலனை அப்படின்னு சொல்லும்போது பலனையும் ஆற்றலையும் நமக்கு பவரையும் கொடுக்கிறார். பவர் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு அதிகாரம். ஒரு இடமோ வீடோ விற்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மனுஷனுக்கு என்ன செய்யும், பவரை கொடுக்கும். அந்த பவர் கொடுக்கும் பொழுது அவங்க என்ன செய்யலாம், அந்த வீடையோ நிலத்தையோ அவங்க பேர் என்ன செய்யலாம், விற்றுக்கலாம். அந்தளவுக்கு பவர் கொடுத்துருவாங்க. அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லூக்கா 10:19 நமக்கு ஆண்டவர் பவர் கொடுத்துருக்கிறார். இதோ சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன்னு சொல்கிறார். அப்போ தேவன் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த உலகத்தில் நாம் ஜெயித்து வாழ வேண்டும், ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம வாழ்க்கையில் பாருங்க, நாம் என்ன செய்ய வேண்டும், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், ஆபிரகாமை பார்க்குறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் 12ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமம் ஆண்டவர் சொல்றார், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்றார். அந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் என்ன செஞ்சார், ஆபிரகாமை ஆசீர்வதித்து ஒரு சீமானாக ஒரு ஐஸ்வர்யவானாக அவன் முன்னேறுவதற்கு தேவன் உதவி செய்தார். அதே போல 26ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஈசாக்கை பற்றி பார்க்குறோம். ஈசாக்குடைய வாழ்கிற தேசத்தில் பஞ்சம் அதிகமாக இருந்தபடினால ஜனங்கள்லாம் ஊரை விட்டு போகிறாங்க. ஆனால் அந்த ஈசாக்குக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்த ஊர்லேயே இரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தேவனுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து ஈசாக்கு என்ன செஞ்சார், விதை விதைத்தார். விதைத்தபடியினாலே அது 100 மடங்கு பலன் கிடைச்சது. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால 100 மடங்கு பலன் கிடைச்சது. அதுபோல் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையின்படி நாம் ஜீவிக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையின்படி நமக்கு ஆற்றலையும் தைரியத்தையும் தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு ஞானத்தையும் தேவன் நமக்கு கொடுக்கிறார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், தேசத்தில் வந்து பஞ்சம் வந்து யோசேப்பு காலத்தில், அந்த யாக்கோபுடைய காலத்தை 43 அதிகாரத்தில் ஆதியாகமம் 43 வேதத்தில் வாசிக்கும் பொழுது 1ஆம் வசனத்தில் யோசேப்பு காலத்தில் வந்து ஒரு பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சம் வந்த பொழுது பாருங்க, யோசேப்புகிட்ட போய் யாக்கோபு காலத்தில் பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சத்தில் வந்து பிள்ளைகளை காப்பாற்றும்படியாக தேசத்தில் போய், எகிப்து தேசத்தில் போய் தானியம் வாங்கிட்டு சொல்லி யாக்கோபு சொல்கிறாரு. அப்போ வந்து பாருங்கள், அவங்க வந்து போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க. திரும்ப போய் போகிறாந்தா தம்பியை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, இவங்க வந்து போகணும்னு சொல்லும்போது அப்போ தம்பியை கூட்டிகிட்டு போகணுன்றாங்க பென்யமீனை. அப்போ வந்து பாருங்க, யாக்கோபு பிள்ளையை வந்து ஒரு பையனை இழந்துட்டேன், இன்னொரு பையனை இழக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பாருங்க, அவங்க அன்னைமார்கள் நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் போய் யோசேப்பு அந்த அவங்க முகத்தை நான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி போங்க, நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த தேசத்திலிருந்து என்ன செய்யுங்க, விலையேற பெற்ற என்ன செய்யுங்க, வாதுமை கொட்டைகள், வாசனை திரவியங்கள், 2 மடங்கு பணம் எல்லாம் நல்லா விலையேறப்பட்ட பொருட்களை கொண்டு போங்கன்னு சொல்கிறார். அதே மாதிரி பாருங்கள், அவங்க அவ்வளோ ஐஸ்வர்யமாக இருந்தபடினால அவங்க அப்படி கொண்டு போக முடிஞ்சது. ஒன்றுமே இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, அவங்க வாசனை திரவியமோ விலையேறப்பட்ட வாதுமை கொட்டைகளோ நல்ல விலையேறப்பட்ட பொருட்களை கொண்டு போக முடிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு தேவன் வந்து என்ன செஞ்சார், அவங்கள ஆசீர்வதிச்சிருந்தார். அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் இந்த உலகத்தில் நாம் ஆசீர்வாதமாய் வாழ தேவன் விரும்புகிறார். யோசியாவில் வாசிக்கிறோம் 4 அதிகாரம் 6வது, என் ஜனங்கள் அறியாமையினால் என்ன செஞ்சாங்க, சங்காரமானார்கள், அவர்கள் அறிவை வெறுத்தார்கள். அதனால என்ன செஞ்சாங்க, ஆண்டவருடைய வேதத்துக்கு பயப்படாமல் போயிட்டாங்க. வேதத்தை மறந்தால் ஆண்டு உன் பிள்ளைகளை மறந்துடுவேன்றார். நம்ம வேதத்தை என்ன செய்ய நேசிக்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். கர்த்தரை கனம் பண்ணணும். வேத வசனத்தின்படி என்ன செய்யணும், ரோமரில் வாசிக்கிறோம், உணர்வில்லாத இருதயம் இருளடைந்ததுன்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க ஒரு உணர்வுள்ள இருதயம் இருக்கணும். ஒரு வித்தியாசமான ஒரு அறிவு ஞானத்தோடு நாம் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அறிவு இருந்தால் பிசாசை ஈஸியாக மேற்கொண்டுடலாம். அறிவில்லாதவங்க என்ன செய்ய முடியாது, அவங்க மேற்கொள்ள முடியாது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் பிசாசை எதிர்த்து நிற்க சொல்லி நமக்கு ஆலோசனை கொடுத்துருக்கார். தேவனுக்கு கீழ்ப்படிந்தீர்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு சொல்கிறார். அருமையான நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் வேத வசனம் வந்து நீ கீழாகாமல் மேலாவாய், வாளாகாமல் தலையாவாய், நீ உயர்வாய் மேன்மடைவாய். இதுதான் தேவனுடைய திட்டம். நம்மை பற்றி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிகளை பற்றி தேவனுடைய திட்டம் அதுவாக இருக்குது. வேதத்தில் வாசிக்க, தேவன் வானத்தையும் பூமியையும் என்ன செஞ்சார், படைத்தார். கர்த்தரிடத்தில் நாம் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது பைபிளில் போட்டிருக்கு, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். பாக்கியவான்னா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், சந்தோஷமானவன். இந்த உலகத்தில் ஏசாயா 17:11 வாசிக்கும் போது இப்படியாய் வாசிக்கிறோம். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை என்ன செய்வாராம்? திருப்தியாக்கி நினமுள்ளதாக்குவார்னு வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை நம்பும் பொழுது, கர்த்தரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது தேவன் நம்மை அனுதினமும் நித்தமும் நம்மை செழிப்பாய் ஆசீர்வாதமாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் வரும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். 4ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்ய உண்டாகி அவர் உனக்கு சுதந்திரவாளி அல்ல. யார் சுதந்திரவாளி அல்ல? எலியேசர் சுதந்திரவாளி அல்ல, ஈசாக்கு தான் சுதந்திரவாளி என்பதே என்ன செஞ்சார்? வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல நான் என்ன செய்வேன், பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அதை ஆபிரகாம் நம்பினார். நம்பினபடினால அவர் வாழ்க்கையில் நல்ல ஈசாக்கை பெற்றுக்கொண்டார். தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். அதுபோல பாருங்க, நம்ம வாழ்க்கையிலும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை எல்லா காரியத்திலும் நம்பணும். பிள்ளைகளுடைய படிப்பு காரியமா, திருமண காரியமா, நமக்கு வேலை காரியமா, நமக்கு ஒரு வீடு வாங்கணுமா, ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா ஆண்டுடைய வார்த்தையின்படி, ஒரு சுகம் வேணுமா, என்ன காரியமாக இருந்தாலும் ஆண்டுடைய வார்த்தையின்படி நாம் நம்பும் பொழுது நிச்சயமாய் தேவனாலே நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, அந்த இஸ்ரவேல் இது எகிப்தை விட்டு அவங்க வரும் பொழுது பாருங்க, ஆண்டவர் 105ஆம் சங்கீதத்தில் 37ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவங்க வெள்ளியோடும் பொண்ணோடும் ஆண்டவர் அவங்கள புறப்பட பண்ணினார்னு பார்க்குறோம். பல வருஷங்கள் அவங்க அடிமையாக இருந்தாலும் தேவன் அவங்கள விடுவிக்கும் பொழுது அவங்க ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதமான அனுபவத்தோடு அந்த தேசத்தை விட்டு அவங்க புறப்பட்டு வரும்படியாக தேவன் அவர்களுக்கு உதவி செய்தார். அதுபோல் இன்றைக்கு ஆண்டுடைய பிள்ளைகளை கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்னு பார்க்குறோம். ஆண்டுடைய ஆசீர்வாதத்தினால தான் நாம் இந்த உலகத்தில் செழிப்பாக ஆசீர்வாதமாக இருக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தையின்படி நாம் செயல்படணும். வேதத்தில் வாசிக்கிறோம், செழிப்பாக இருக்க தேவன் விரும்புகிறார். நாம் செழிப்பாக இருக்கிற சில காரியங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? வெறுக்க வேண்டும். வெறுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது 5 காரியத்தை சொல்றார். வியாதியை வெறுக்கணும், தரித்திரத்தை வெறுக்கணும், கடனை வெறுக்கணும், முதுமையை வெறுக்கணும், மரணத்தை வெறுக்கணும். இதெல்லாம் நம்ம வெறுத்தா தான் கிறிஸ்துவுக்காக ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னால் நாம் விரும்ப வேண்டிய காரியத்தையும் அதையும் சொல்லி கொடுக்குறாரு. விரும்ப வேண்டிய காரியம், சுகத்தை விரும்ப வேண்டும். அது மாத்திரமில்லை, ஐஸ்வர்யத்தை விரும்ப வேண்டும், செழிப்பை விரும்ப வேண்டும். மூணாவது காரியம், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம விரும்ப வேண்டும். விரும்பினா நிச்சயமாக ஆண்டவர் செய்வேன்னு சொல்றார். அப்போ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நாலாவது காரியம், முதுமையை நான் இளமையாக இருப்பேன் என்று இளமையை விரும்ப வேண்டும். இளமையை போல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இளமையில ஓங்கி வளர்கிற விருட்சத்தை போல இருப்பீர்கள்னு சொல்றார். அப்ப நம்ம ஆண்டவருடைய வார்த்தை, முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பீர்கள்னு சொல்றார். அதுபோல நம்ம வாழ்க்கையில அப்படி இருக்கிறத விரும்பணும். அது மாத்திரமில்ல, மரணத்தை வெறுக்கணும், ஜீவனை விரும்பணும். ஜீவனை விரும்பும்போது வேதத்துல வாசிக்கிறோம், உன்னை நீடித்த நாட்களாய் திருப்தியாக்கி என் ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன்னு சொல்றார். அருமையான ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபட்டு வசனிப்புக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து கொள்ள வேண்டும்னு பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு தீமையை வெறுக்கணும், நன்மையான காரியங்களை நாம் சுதந்திரிக்கணும். ஆண்டுடைய பிள்ளைகள் இந்த வேலையிலும் கூட கேட்குற சத்தியத்தின்படி கர்த்தருடைய செழிப்பாய் நம்ம வாழ்வதற்கு தேவன் சில வாக்கு தத்தங்களை, சில வழிமுறைகளை வைத்திருக்கிறார். அதுக்கு நம்ம ஏற்ப செயல்படும் பொழுது தேவனாலே நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆண்டுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சத்தியத்தை கேட்க கர்த்தர் வாய்ப்பை கொடுத்ததுக்காக God bless you. Hallelujah. கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இரும ஒரு பக்கம் வந்துடுது. ஆனால் இந்த இருமல்.